மயங்குதல், இந்த வார்த்தை தான் அழகு. மயங்குதல், மதிமயங்கி விட்டான். சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை சட்டம். இந்திய தண்டனை சட்டத்தின் 84ஆம் பிரிவு சொல்லுகிறது, புத்தி மாறாட்டத்தால் மதிமயங்கி ஒருவன் ஆற்றுகிற காரியத்தை அவன் குற்றம் என்று அவன் மீது சுமத்த முடியாது என்பது இந்திய தண்டனை சட்டம் சொல்லுகிற செய்தி 84ஆம் பிரிவு. இது கம்பனுக்கு தெரியுமோ தெரியாதோ, சட்டம் தெரியாது, அவனுக்கு சமூகம் தெரியும், உளவியல் தெரியும். இந்த மன்னித்தலில் ராமன் என்ற ஒரு குற்றவாளி முற்றிலும் விடுவிக்கப்படுகிறான். ராமனை மன்னித்து ராமனை மனிதனாக்குகிறான். ராமன் அந்த இடத்தில் மனிதனாகிறான், கம்பன் கடவுளாகிறான்.
வைரமுத்துங்கிற ஒரு தீய சக்தி, சமூக விரோதி, எம்பெருமான் ராமனை பற்றி இழிவாக பேசியிருக்கிறான். ஏன்னா எம்பெருமான் ராமன் அந்த மாதிரி பேசின ஒத்தனை மரியாதையா பேசணும்னு அவசியம் இல்லை, அது யாரும் எதிர்பார்க்க முடியாது. காரணம் என்ன, இந்த நாடே ராமன் நாடு. இந்த மனநோயாளி வைரமுத்துவுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், கான்ஸ்டியூஷனோட மேன்யூஸ்கிரிப்ட் இருக்கு, கையால் எழுதப்பட்ட அரசியல் சட்டம். அதனுடைய முதல் பக்கத்தில் என்ன இருக்கு, யார் இருக்கார்? மரியாதா புருஷோத்தம் எம்பெருமான் ராமன் படம் தான் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல. இப்பயும் நம்ம பார்லிமெண்ட்டுக்கு போகலாம், பார்லிமெண்ட்ல டேபிளில் பார்க்கலாம், வந்து ராமன் படம் தான் கான்ஸ்டியூஷனோட முதல் பக்கத்தில் இருக்கு. ஆனால் இந்த வைரமுத்து எம்பெருமான் ராமனை மனநோயாளின்னு பேசியிருக்கான். எனக்கு புரியுது. ஏன்னா எல்லா இந்த திராவிடியன் ஸ்டாக்கும் ராமனுக்கு கண்டா அவங்களுக்கு என்ன, 69 70 ஈவேரா யார் படத்தை செருப்பு மாலை போட்டு செருப்பால் அடித்து ஊர்வலம் பண்ணார்? ராமன் படத்தை. ஏன் இவங்களுக்கு ராமன்ட்ட வழக்கே என்ன தெரியுமா? ராமன் என்று சொன்னால் ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல். அந்த ஒரு இல்லில் இவங்களுக்கு வழக்கு வாக்கியா வரப்பு தகராறு. எவனா ஒரு புண்டாட்டியோட இருந்தா தானே. ஒன்றில் இப்போ இந்த ஸ்ரீபெரும்புதூர் இருக்கு, ஸ்ரீபெரும்புதூர்ல எம்பி யாரு? டிஆர் பாலு. டிஆர் பாலுவோட அஃபிடவிட் எடுத்து பாருங்க. 24 தேர்தலில் டிஆர் பாலு போட்டிருக்கிற அஃபிடவிட்ல முத பொண்டாட்டிக்கான சொத்துக்கள் பேன் கார்டு, ரெண்டாவது பொண்டாட்டிக்கான சொத்து PAN card. It's a crime. இப்போ இந்த பாரத தேசத்துல அந்த இருக்கிற அனாமலி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு மதத்தை சேர்ந்தவன் 4 கல்யாணம் பண்ணிக்கலாம், இன்னொரு மதத்தை சேர்ந்தவன் 2வது பண்ணிண்டா குற்றம் அப்படின்னு இருக்கிறது. It's an anomaly, it has to be removed. அது வந்து பொது சிவில் சட்டம் வரும்பொழுது ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் இந்த வைரமுத்து யாரு? மீட்டு குற்றவாளி. சின்மயி ஸ்ரீபாதா போன்றவர்கள் சமுதாயத்தால் மதிக்கப்படுகின்ற பெண்கள் பல பேர், not 1 or 2, பல பேர் இந்த வைரமுத்துக்கு எதிராக ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க மீட்டூல. இருக்கிற ஆட்சி தத்தாரி அரசாங்கம், இந்து விரோத தீய அரசு. அதனால இன்னமும் வைரமுத்து மாதிரியான சமூக விரோத தீய சக்தி இன்னும் கைது செய்யப்படலை. அதுக்காக வைரமுத்து தப்பு பண்ணாதவன் இல்லை. ஆகவே எம்பெருமான் ராமன் எனக்கு பெரிய வருத்தமே, ஜெகத் ரட்சகன் போன்றவர்கள், உங்களுக்கு பெருமாள் பக்தி இருக்கான்னு கேட்கிறேன் நான் ஜெகத் ரட்சகனுக்கு. அந்த இடத்துல you should objected, நிறுத்ரா எம்பெருமான் ராமனை பேசக்கூடாது. இல்லைன்னா இவர் என்ன வைஷ்ணவர், இவர் என்ன பெருமாள் பக்தி இருக்கிறவர்? ஆகவே இந்த வைரமுத்துங்கிற தீய சக்தி, ஹிந்து விரோதி, சமூக விரோதி, பெண்களை கண்டால் இந்த ஆளுக்கு மனநோய். அப்ப மனநோயாளி யாரு? வைரமுத்து மனநோயாளி. பெண்களை கண்டா அவங்களை கற்பழிக்கணும். சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, சகோதரியை தவிர அம்மாவை தவிர இருக்கிற எல்லாரையும் தாயாக நினைக்கின்ற கலாச்சாரம் எங்களோடது. ஆனா நீ காமமுத்துவா இருக்கியே, உன் மீது இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கே, அந்த தீய சக்தி காம வெறி கொண்ட வைரமுத்துவை ஏன் இன்னும் கைது பண்ணல இந்த ஹிந்து விரோத தீய ஸ்டாலின் அரசாங்கம்? It is to be removed. 26 மே மாசம் இறுதியில இந்த தீய சக்தி வைரமுத்து கைது செய்யப்படுவான். ஏன்னா ஆண்டாள் நாச்சியார பேசினா நீங்க பாருங்க, எத்தனை கோடிக்கணக்கான மக்களை துன்புறுத்துறவன் மனசால. இந்த வைரமுத்துங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். ஆண்டாள் நாச்சியார வைரமுத்து பேசின 4 நாள்ல எனக்கு சென்னையிலிருந்து பார்த்தசாரதின்னு ஒரு நண்பர், அவர் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் மதுரை வரைக்கும் போய் டாக்டர் விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவங்கள நீங்கள் போய் பார்க்கலாமா? ஏன்னா அந்தம்மா 4 நாளாக சாப்பிடலை, அன்ன ஆகாரம் இல்லாமல் என் தாயால் ஆண்டாள் நாச்சியாரை இப்படி ஒருத்தன் பேசிட்டானே அப்படின்னு உணவருந்தாமல் இருக்காங்க அவங்க. ஆனால் பேசும்பொழுது இடையில புலம்பும் பொழுது சொல்கிறார், வந்து எங்க ராஜா மாத்திரம்தானே பேசினார் இந்த தீய சக்தி வைரமுத்த அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதனால ஒரு கால் நீங்க போய் கேட்டீங்கன்னா அவங்க வந்து உணவு எடுத்துக்கலாம், இந்த she may give up fast அப்படின்னு சொன்னார். சரின்னு நான் போயிருந்தேன். அப்போது டாக்டர் விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவர்கள் சொன்னார், நான் PhD பண்ணினதே ஆண்டாள் நாச்சியாரின் சரித்திரத்தில், அவர் வாழ்க்கையை பற்றி தான் நான் PhD வாங்கியிருக்கேன். ஆண்டாள் நாச்சியார் திருவரங்கம் போனதே இல்லை, I have done research on Andal. ஆனால் திருவரங்கத்தில் ஸ்ரீரங்கத்தில் தாசியா இருந்தார் ஆண்டாள். எவ்வளவு கேடு கட்டமா இந்த வைரமுத்துங்கிற ஒரு தீய சக்தி, ஹிந்து விரோதி. உங்களுக்கு உங்க கடவுள், நான் கேட்கிறேன், உங்க கிறிஸ்தவ நம்பிக்கையை காயப்படுத்த இந்த வைரமுத்துக்கு முதுகெலும்பு உண்டா? இஸ்லாமிய இத நம்பிக்கைகளை காயப்படுத்துவியா? ஹிந்து நம்பிக்கை எப்படிடா பண்ணுவேன்னு கேட்கிறேன் நான். எப்படிடா பண்ணுவேன்? எவ்வளவு பெரிய அயோக்கியம். அதனால இந்த அரசாங்கத்தை சொல்றேன்னா, if you don't arrest this anti Hindu anti social element Vairamuthu, இதுதான் சப்ஜெக்ட். அடுத்த தேர்தலில் இந்த ஹிந்து விரோத ஸ்டாலின் அரசாங்கத்தை தூக்கி எறியணும்.